ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடத்து பூச்செடியில் அந்த தொட்டியில் ஒரு முலாம்பழம் விதை போட்டிருந்தோம். அதை தான் இன்றைக்கி நம்ம அறுக்க போகிறோம். சரி, பெருசாகுமே பெருசாகுமேன்னு ரொம்ப நாளாக விட்டுருந்தோம். ஆனால் இலையெல்லாம் காஞ்சி போச்சு, கொடியும் காஞ்சி போச்சு. இதுக்கு மேலே இது பெருசாகாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இதை பறித்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோம். பாருங்கள், கட் பண்ணுறோம். உங்களுக்கு ஒன்று சொல்லித் தரட்டுங்களா? வாவ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே. பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு இது வந்து இங்கிலீஷ் வார்த்தை என்னென்னு சொல்லித்தரேன். ஒரு வேளை யாருக்காவது முலாம்பழத்துக்கு இங்கிலீஷில் என்ன நேம்னு தெரியாமல் இருக்கும்ல நிறைய பேருக்கு. ஏண்டா எனக்கு இதெல்லாம் கூட தெரியாமல் இருக்குமாடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச நான் உங்களுக்கு சொல்லித்தரேனே. வாட்டர் மெலன் அப்படின்னா நமக்கு என்ன சொல்லுவோம்? தர்பூசணின்னு சொல்லுவோம். வெறும் மெலன் அப்படின்னு சொன்னோம்னா முலாம்பழம். மெலன் அப்படின்னா முலாம்பழம். ஓகே, சூப்பராக வந்திருக்கு. Thank you friends, bye.